ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் லிங்கேஸ்வரி. நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன், நீங்களும் சூப்பராக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம அனுமன் ஜெயந்தியை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். மார்கழி மாதத்தில் வரும் முக்கியமான விரத நாட்களில், வழிபாட்டு நாட்களில் இந்த அனுமன் ஜெயந்தியும் ஒன்று. மார்கழி அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செஞ்சு வழிபடுவோம். அதோட அனுமனையும் மனசார வழிபடலாம். இந்த வருஷம் அனுமன் ஜெயந்தி எப்போ வருது, எந்த நாளில் அனுமனை வழிபட்டால், எப்படி வழிபட்டால் நம்ம அதிக அளவில் பலன்களை பெறலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராம பக்தர் அப்படின்றவர் தான் அனுமர். இவர் அவதரித்த இந்த தினத்தை தான் அனுமன் ஜெயந்தியாக நாம் கொண்டாடுறோம். தமிழ் புராணங்கள் படி அனுமன் மார்கழி மாதத்தில் அமாவாசையும் மூல நட்சத்திரமும் இணைந்த நாளில் அவதரித்ததாக சொல்கிறாங்க. இதனால் வழக்கமான அமாவாசைகளை விட மார்கழி மாதத்தில் வர அமாவாசை ரொம்பவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. இந்த நாளில் விரதம் இருந்து முன்னோர்களை வழிபடுவது கூட அனுமனையும் வழிபட்டால் அமைதி, செல்வ வளம், உடல் வலிமை, தைரியம் இது எல்லாமே கிடைக்கும். தென் மாநிலங்களில் மட்டும் அனுமன் ஜெயந்தி மார்கழி மாதத்தில் கொண்டாடுறாங்க. ஆனால் வட மாநிலங்களில் சித்திரை மாதத்திலேயே கொண்டாடுறது ரொம்ப வழக்கமாக வச்சுருக்காங்க. தமிழ் பஞ்சாங்கப்படி இந்த வருஷம் டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை அனுமன் ஜெயந்தி கொண்டாடுறாங்க. அதாவது நாளைக்கு தான் அனுமன் ஜெயந்தி. அன்னைக்கு காலையில் அஞ்சு ஐம்பத்தி ஏழு மணிக்கு ஆரம்பித்து டிசம்பர் இருபது தேதி காலையில் ஏழு ஐம்பத்தி நாலு வரைக்கும் அமாவாசை திதி இருக்குது. ஆனால் டிசம்பர் இருபது தேதி அதிகாலையில் பன்னெண்டு அஞ்சு மணிக்கு தான் மூல நட்சத்திரம் ஆரம்பிக்குது. இதனால் திதியை அடிப்படையாக வச்சு அனுமன் ஜெயந்தியை கொண்டாடுறவங்க டிசம்பர் பத்தொன்பதாம் தேதியும், நட்சத்திரத்தை அடிப்படையாக வச்சு கொண்டாடுறவங்க டிசம்பர் இருபதாம் தேதியும் அனுமன் ஜெயந்தியை கொண்டாடலாம். ஆனால் டிசம்பர் இருபது காலையில் ஏழு ஐம்பத்தி நாலு மணி வரைக்கும் மட்டும்தான் அமாவாசை திதி இருக்கிறதுனால அதுக்கு முன்னாடியே அனுமன் ஜெயந்தி கொண்டாடுறது ரொம்பவும் சிறப்பு. அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு அனுமனை வழிபடுறதுனால ஞானம், தீய சக்திகளிடம் இருந்து நம்மளை பாதுகாப்பும் கிடைக்கும். குறிப்பாக சனி ராகுவால் ஏற்படக்கூடிய தீய பலன்கள் எல்லாமே குறையும். இந்த நாளில் அனுமனுக்கு செந்தூரம் சாத்தி அனுமன் மந்திரங்களை சொல்லி வழிபட்டால் வாழ்க்கையில் இருக்கும் துன்பங்கள் எல்லாமே விடுபட்டு நமக்கு மகிழ்ச்சி தொடர்ந்து வெற்றிகளும் பெற முடியும். இந்த நாளில் ஸ்ரீராம ஜெயம் சொல்வதும் எழுதுறதும் ரொம்ப சிறப்பான பலன்களை தரும்னு சொல்கிறாங்க. இந்த நாளில் எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை ஸ்ரீராம ஜெயம் சொல்லலாம். இது அனுமனுடைய அருளை ரொம்ப சீக்கிரமாக நம்மளுக்கு பெற்றுத்தரும். முடிந்தால் ஸ்ரீராம ஜெயந்தி எழுதி அனுமனுக்கு மாலை கட்டி போடலாம்.
அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு அனுமனுக்கு துளசி மாலை, வடமாலை, வெண்ணெய், காப்பு இது எல்லாத்தையுமே சாத்தி வழிபடலாம். அனுமனுக்கு வெண்ணெய் சாற்றி வழிபட்டால் அந்த வெண்ணெய் உருகிறதுக்குள்ள அனுமன் நம்முடைய துன்பங்களை எல்லாத்தையுமே போக்கி வேண்டுதலை நிறைவேற்றி வைப்பார் அப்படின்றது நம்பிக்கை. பக்கத்தில் இருக்கும் அனுமன் கோவிலுக்கு போய் இந்த நாளில் வழிபாட்டு செய்ய மறந்துடாதீங்க. இந்த நாள் அனுமனுக்கு நடைபெறும் இந்த சிறப்பு அபிஷேகங்களை பார்த்தா அதை தரிசனம் செய்யும் போது ரொம்பவுமே சிறப்பு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.